கரண்ட் பில்லு கரண்ட் பில்லு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் முதல்ல வீட்டுக்கெல்லாம் ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு இருந்தேன். இன்னைக்கு பதினாலாயிரம் ரூபாய் வீட்டுல கரண்ட் சார்ஜ் பதினாலாயிரம் ரூபாய் ஆகுது கரண்ட் பில்லு. அப்படின்னா எவ்வளவு உயர்ந்திருக்குது. அது மாதிரி இங்க இருக்கிற மக்கள் நீங்க ஆயிரம் ரூபாய் கரண்ட் பில் கட்டிருந்தீங்களா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கரண்ட் பில் கட்டணும். இந்த ஆட்சி தேவையா?
இன்னைக்கு இபி லைன் வந்து மீட்ரு ரீடிங் எடுக்க வந்தாங்க. ஆ இன்னைக்கு ரீடிங் எடுக்க வந்தாங்க. எவ்வளோ கரண்ட் பில்லுன்னு கேட்டா பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு ரூபான்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நான் கல்யாணம் ஆகி பதினோரு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் இவ்வளோ காசு நான் கட்டினதே கிடையாது. மே மாசம் மட்டும் தான் ஜாஸ்தியாக வரும், அதுவும் ஐயாயிரம் ரூபாய் மட்டும் தான் கட்டுவேன். ஆனா இந்த வாட்டி அதுவும் ஜூலைல வந்து கரண்ட் பில் எடுத்து பதினோராயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் சொல்றாங்க. எங்களால தாங்கவே முடியல.
ஆயிரத்தி எழுநூறுபா ஆயிரத்தி அறுநூறுபா தான் வந்திருக்கு கரண்ட் பில்லு. ஆனா அதே இந்த மாசம் பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினேழு ரூபாய் வந்திருக்கு.
எங்களுக்கு கரண்ட் பில்லு தான் நிறைய வருது. மேல் வீட்டில் இருக்க முடியல, ஜாஸ்தி வருது.
அநியாயமா இருக்குது. ஏன் இந்த மாதிரி கேட்டா கரண்ட் பில் நாங்க ஏத்திருக்காங்க கவர்மெண்ட். என்னங்க நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கவர்மெண்ட்டை கேளுங்க, எங்களை ஏன் கேக்குறேன்னு கேக்குறாங்க. என்ன பதில் சொல்றது? கார்டுல எழுதுனாலும் எழுத மாட்டாங்க. எழுத மாட்டா உங்களுக்கு மெசேஜ் தான் வரும். மெசேஜ் பார்த்தா இவ்வளவு கரண்ட் இருக்குது, நாங்க என்னதான் பண்றது? ஆஹ் அத்தியாவசிய தேவைக்கே அவஸ்தைப்பட்டுக்கிறோம். நீங்க கரண்ட் பில்லை இவ்வளவு வாங்குனீங்கன்னா நாங்க என்ன பண்ணுவோம்?
கரண்ட் தொட்டா தான் ஷாக் அடிக்கும், கரண்ட் பில்ல கேட்டாவே ஷாக் அடிக்கும்.